அதெல்லாம் வந்து நன்றி கெட்டது, மறந்துடுச்சு. என்னோட மனைவி நகை இருக்குல்ல, அதை ஃபுல்லாக வந்து அந்த பிள்ளைக்கு போட்டிருக்குது. அந்த பிள்ளைக்கு போடப்பட்ட எல்லா நகையும் வந்து என்னுடைய மனைவி நகை தான் போட்டிருக்கு, தெரியுமா உங்களுக்கு? ஆனால் வாழ்க்கையை வெறுத்த காலங்கள் நிறைய இருக்குது. அடினா சாதாரண அடி கிடையாது, அடினா சாதாரண அடி கிடையாது. சப்பளத்துக்கு மூஞ்சிலே அடிப்பாப்புல, மூஞ்சி கை காலு கட்டை கம்பு அடினா அப்படி அடிப்பார் எங்கள் பாப்பா. ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது உங்கள் தாரிக். ஸோ இன்றைக்கி வந்து vlog 2, எங்களுடைய லைஃப் ஸ்டைல் வந்து எப்படி இருந்துச்சு, எப்படி இருந்துகிட்ருக்குது, நாங்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரகிள், ஒரு பெரிய பிரச்சனை வந்து மாட்டிக்கிட்டு இருக்கிறோம், எவ்வளோ கஷ்டப்படுறோம், எல்லாத்தையும் வந்து vlog-ஆ போடுறதுக்காக வந்து நாங்கள் சொல்லியிருந்தோம். ஸோ அதோட vlog 2 தான் இது. ஸோ இதில் வந்து என்னோடய ஃபேமிலியில் வந்து ஒரு பேசிக் இன்ட்ரோ நான் கொடுத்துட்றேன் இந்த vlogல. இப்போது எங்கள் ஃபேமிலி பார்த்து வச்சுக்கோங்களேன், என்னுடைய அம்மா, வாப்பா, நான், ஒரு அக்கா, 2 தங்கச்சி, சரிங்களா? டோட்டலாக வந்து நாங்கள் 6 பேர். ஸ்டார்டிங்கில் இருந்து இது வரைக்கும் பார்த்து வச்சுக்கோங்களேன், எங்களுடைய ஃபேமிலி வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான், கஷ்டப்படுற ஒரு ஃபேமிலி தான். ரொம்ப ஒரு பெரிய எதிர்பார்ப்புலாம் கிடையாது, ரொம்ப கிராண்டாக நாங்கள் வாழ்ந்தது கிடையாது, கஷ்டப்படுற ஒரு ஃபேமிலி தான். இப்போ நான் வந்து கல்ஃப் கண்ட்ரிக்கு போய் தான் வந்து வீடு கொஞ்சம் கஷ்டம் வந்து இல்லாமல் இம்ப்ரூவ் ஆனது. அது வரைக்கும் வந்து கஷ்டம் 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 தான். ஏன்னா என்னுடைய வாப்பாக்கு வந்து ஹெல்த்தில் வந்து ஒரு சின்ன பாதிப்பு இருக்குது. என்னென்னா இந்த ஹெச்பிஎஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அது வந்து அவங்க பிளட்டில் இருக்குது. அதனால் அவங்களால வந்து வெளிநாட்டுக்கு போக முடியாது, ஃபாரினுக்கு போக முடியாது, மெடிக்கலில் வந்து அன்ஃபிட் ஆயிடுவாங்க. ஸோ அவங்க வந்து ஸ்டார்டிங்லேருந்து என்ன பண்ணிருக்காங்க, ஊரில் தான் வந்து மோஸ்ட்லி வாழ்ந்து வராங்க. நான் சின்ன வயசில் நான் பிறக்கிறதுக்கு முன்னாடிலாம் வந்து அவங்க கல்ஃபு போயிருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து மெடிக்கலில் அன்ஃபிட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஊரில் தான் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. அப்படின்னு பார்க்கும்போது வந்து ஸ்டார்டிங்லேருந்து எங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப ஒரு கஷ்டப்பட்டு தான் போய்கிட்டு இருக்குது. எதுவுமே நாங்கள் சின்ன வயசில் வந்து நாங்கன்னு சொல்கிறத விட வந்து நான் என்னுடைய பிளாக் தான் சொல்கிறேன். ஸோ நான் என்னுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்து வச்சுக்கோங்களேன், நாங்கள் ஆசைப்பட்டது வந்து எதுவுமே எனக்கு கிடச்சது கிடையாது. ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டப்பட்ட ஒரு லைஃப் தான். இப்போ உள்ள ஜென்ரேஷனில் வந்து பசங்களுக்கெல்லாம், சின்ன பசங்களுக்கெல்லாம் வந்து மோஸ்ட்லி கையில் மொபைலு, பைக்கு, சைக்கிளு அப்படி இப்படிலாம் வந்து வாழ்ந்துருக்காங்கல்ல, ஹாப்பியாக வாழ்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரிலாம் வந்து நான் வாழலை. ஸோ என்னுடைய வாழ்க்கையில் வந்து ஸ்டார்டிங்லேருந்து நான் வந்து கல்ஃப் கண்ட்ரிக்கு ஒரு வேலைக்குன்னு போகிற வரைக்கும் வீட்டில் வந்து கஷ்டம் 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 தான் இருக்கும், சரிங்களா? கஷ்டம் தான் இருக்கும். காலையில் வந்து கஞ்சி, நைட்டில் வந்து ஊற வச்ச கஞ்சி காலையில் இருக்கும். அந்த சோறு தண்ணியை ஊற்றி பசங்க சாப்பிடுவாங்க இல்லையா, கஞ்சின்னு சொல்லுவாங்க தமிழில், சரிங்களா? ஸோ நிறைய பேருக்கு தெரியும். வெங்காயம் இருக்கு இல்லையா, வெங்காயத்தை கடிச்சு சாப்பிடணும், ஊறாக இருக்கும், ஊற வச்சு சாப்பிடுவோம் காலையில். அதே போல் வந்து மதிய சாப்பாடு, மதிய சாப்பாடுனா வந்து ரொம்ப அதிகமானலாம் சாப்பாடுலாம் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட அளவு ஒரு பானையில் வந்து ரைஸ் அரிசி பங்குவாங்க. எங்கள் ஊரில் வந்து ஒலன்னு சொல்லுவாங்க, அரிசி பங்குவாங்க. ஸோ எங்கள் அம்மா வந்து என்ன பண்ணும், எல்லாத்துக்கும் வந்து சரி பாதியாக வந்து பிரித்து வச்சு கொடுப்பாங்க. ஸோ எல்லாம் அளவு சாப்பாடு தான். ஸ்டார்டிங்லேருந்து சொல்கிறேன் உங்களுக்கு, எல்லாமே அளவு சாப்பாடு தான். பசிச்சாலும் அதிகமாக வந்து சாப்பிட முடியாது, ஏன்னா வந்து சோறு வந்து பற்றாது. அப்போ என்ன பண்ணுவோம், தண்ணியை குடிச்சிருக்க வேண்டியதான், அந்த மாதிரி தான். ஸோ அப்படின்னு பார்க்கும்போது வந்து ஸோ ஒரு கஷ்டப்பட்ட வாழ்க்கைன்னு சொல்ல வரேன். இப்போ எக்ஸாம்பிள் வந்து இப்போது நோம்பு பெருநாள் வருது, ஹஜ்ஜி பெருநாள் வருது இல்லையா, பக்ரீத்லாம் வருது இல்லையா, அதில் வந்து ட்ரெஸ்ஸுன்னு பார்த்தா வருஷத்துக்கு ஒரு வாட்டி ட்ரெஸ்ஸு, வருஷத்துக்கு ஒரு வாட்டி ட்ரெஸ்ஸு. இப்போ நோம்பு நாளைக்கு எடுக்க வச்சுக்கோங்களேன், அதை தான் வந்து நான் ஹஜ்ஜி நாளைக்கு போடுவேன். ஒரு வருஷத்துக்கு வந்து ஒன் டைம் ட்ரெஸ்ஸு தான், அது வரைக்கும் வீட்டில் ட்ரெஸ்ஸு கிடையாது. அப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போலாம் வந்து பசங்க இஷ்டப்பட ட்ரெஸ் வாங்குறாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் கிடையாது. அப்போ வருஷத்துக்கு ஒரு வாட்டி ட்ரெஸ்ஸு, ஒரு சட்டை, ஒரு பேண்ட்டு, சரிங்களா? அப்படின்னா அதை தான் வந்து வருஷம் ஃபுல்லாக வந்து பாதுகாத்து பொத்தி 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 வச்சு யூஸ் பண்ணணும். அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு வாழ்ந்தவங்க தான், சரிங்களா? சாப்பாடுலேயும் அளவு சாப்பாடு, இஷ்டப்பட்டால் சாப்பிட முடியாது, எல்லாம் அம்மா தான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி பசி அடங்குதா அவ்வளோதான். இப்போ சம்டைம் பசி அடங்காது. பசியில் வந்து கஷ்டப்பட்ட காலங்கள் நிறைய இருக்குது சின்ன வயசுலலாம். அதெல்லாம் சொன்ன வச்சுக்கோங்களேன், பெரிய ஸ்டோரியாக போகும், சரியா? ஸோ ரொம்ப கிராண்டாக வந்து வாழலை, கஷ்டப்பட்டு தான் வந்து வாழ்ந்துருக்கிறோம். அப்படின்னு பார்க்கும்போது வந்து நான் 4ஆம் கிளாஸ் 5ஆம் கிளாஸ் படிக்கும்போதே வந்து அப்போவே வந்து வீட்டில் வந்து வேலை பார்ப்பேன். வீட்டில் வந்து மிஷின் இருக்கு இல்லையா, அதை வச்சு வந்து கர்ச்சீஃப்லாம் வந்து ஸ்டிச்சிங் பண்ணுவாங்க. பிளேஸ் இருக்கும், அங்கே போய் அதை கொடுக்கறது, எடுக்கிறது, வாங்குறது. வீட்டில் வந்தால் வேலை, வீட்டில் வந்தால் வேலை தான் இருக்கும் ஃபுல்லாக. ஸ்கூலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தால் வெளியே போய் விளையாட முடியாது. பசங்கள்லாம் வந்து என் கூட என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து வெளியில் போய் விளையாடுவாங்க, கிரிக்கெட் விளையாடுவாங்க, ஊர் சுற்றுவாங்க, படத்துக்கு போவாங்க, ஜாலியாக இருப்பாங்க. அவங்களெல்லாம் பார்க்கும்போது வந்து மனசுக்கு வந்து அவ்வளோ கஷ்டப்படும். பசங்க இந்த வயசில் வந்து ரொம்ப ஹாப்பியாக ஜாலியாக இருக்கிறாங்களே, நம்ம லைஃப் மட்டும் அப்படி போய்கிட்டு இருக்குது. ஏதாச்சும் வெளியில் போயிட்டு லேட்டாக வந்தால் வச்சுக்கோங்களேன், வீட்டில் அடி தான் எங்கள் வாப்பா. அடினா சாதாரண அடி கிடையாது, அடினா சாதாரண அடி கிடையாது. சப்பளத்துக்கு மூஞ்சிலே அடிப்பாப்புல, மூஞ்சி, கை, ஹாலு, கட்டை, கம்பு, அடினா அப்படி அடிப்பார் எங்கள் வாப்பா. அடினா மரண அடியாக இருக்கும். அந்த அடிக்கும் போதெல்லாம் எங்கள் அம்மா வந்து உள்ளே புகுந்து அடி வாங்கும். அப்போ எங்கள் அம்மாக்கெலாம் வந்து ரெண்டு டைம் நிறைய டைம் வந்து மேலே அடிபட்டு எங்கள் அம்மாவுக்கு நிறைய பிரச்சனைகள் ஆகிருக்குது சொல்லப்போனால். ஸோ அப்படி வெளியே போகிறதுக்கே பயப்படுவேன். வெளியே போயிட்டு உள்ளே வரும்போது வந்து ஐயா எங்கள் வாப்பாவுடைய சைக்கிள் நிற்காம பார்ப்பேன். வெளியில் வாப்பாவோட சப்பல் இருக்கான்னு பார்த்து பார்த்து பயந்து பயந்து பாப்பா வந்துட்டா அப்படின்னா அடி தான். எங்கேயுமே வந்து வெளியே விட மாட்டாங்க, வீட்டிலே தான் இருக்கணும். வீட்டிலே இருந்து வீட்டிலே வேலை பார்க்கணும். அடுத்து எங்கள் வாப்பா வந்து கடையில் ஒரு கடையில் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா வந்து லீவ் டைம் என்ன பண்ணுவாங்க, கடைக்கு கூப்பிட்டு போயிடுவாங்க. வாரத்துக்கு ஒரு நாள் லீவ் இருக்கு இல்லையா ஸ்கூலு, அப்போ என்ன பண்ண வீட்டில் விட மாட்டாங்க. வீட்டில் இருந்தால் விளையாட போகிறோம் அப்படின்ட்டு என்ன பண்ணுவாங்க, கடைக்கு கூட்டி போயிடுவாங்க. அப்போ கடைக்கு கூட்டு போனோம்னா அங்கே தான் ஒரு நாள் ஃபுல்லாக. அப்போ என்ன ஒரு என்ஜாய்மெண்ட்டு, ஒரு என்ஜாய்மெண்ட்டும் கிடையாது லைஃப்பில் வந்து. எனக்கு என்ஜாய்மெண்ட்டே இல்லை சொல்லப்போனால். என்னுடைய ஸ்கூல் லைஃப்லலாம் என்ஜாய்மெண்ட்டே கிடையாது. வெளியில் விடவே மாட்டாங்க.
பயங்கர ஒரு கஷ்டகாலமாக இருக்கும். போனால் ஒரு அரை மணி நேரத்தில் வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ 8 மணிக்கு போகிற வச்சுக்கோங்களேன், 8:30 மணிக்கு வந்துடணும் எல்லாம் அப்படி வந்து எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அது ஒரு மணி நேரத்துக்கு மேலே போச்சு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து வீட்டில் அடிதான். அடினா பயங்கரமாக அடி. அதெல்லாம் வந்து நானாக வாழ்க்கையை வெறுத்த காலங்கள் நிறையா இருக்குது. செத்துடலாமாடா அப்படின்ட்டு ஒரு டைம் வந்து நான் சாகவே, ஓப்பனாக சொல்கிறேன், சாகவே போயிருக்கிறேன். அந்த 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 சின்ன வயசில் சொல்கிறேன், நான் செத்துடலாமா அப்படின்ட்டு வீட்டை விட்டு வெளியெல்லாம் போய் நான் சாக போய் செத்து போயிடுவோம், வண்டியில் விழுந்து செத்துடலாம் அப்படிலாம் என் மைண்டு போயிருக்குது. அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, ஒரு பயம். எனக்கு எங்கள் பாப்பாக்கு எப்பவும் ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கும். ஏன்னா அவங்கள்ட்ட எதுவும் பேச முடியாது, பேசினாலே பட்டுன்னு அடிச்சிருவாரு. எவ்வளோ டைம் அடி வாங்கி அடி வாங்கி உதடெலாம் வந்து பிஞ்சு போய் தெரியுமா, என் முகம்லாம் வீங்கி போயிருக்கு தெரியுமா உங்களுக்கு, எவ்வளோ அடி தெரியுமா. எங்கள் அம்மாவெல்லாம் போட்டு அவ்வளோ அடிப்பார் எங்கள் பாப்பா. அடினா அப்படி அடி எங்கள் அம்மா வாங்கியிருக்குது. உண்மையை சொல்லணும், பொய் சொல்லக்கூடாது இல்லையா? ஏன்னா வந்து வாழ்க்கை வந்து ஒரு ஸ்ட்ரகுள் லைஃப் தான். கஷ்டப்பட்டு தான் வந்து நான் வாழ்ந்துருக்கிறேன். சொல்ல போனால் ஒரு என்ஜாய்மெண்ட்டே கிடையாது என் லைஃப்பில். வந்து ஒரு என்ஜாய்மெண்ட், ஒரு ஹாப்பினஸ் எதுவுமே கிடையாது. நான் ஒரு வேலைக்குன்னு போக ஆரம்பிச்சேன் தெரியுமா, அப்போ தான் எனக்கு அந்த ஃப்ரெண்ட்ஸே வந்து ஃபார்ம் ஆனாங்க. அதுவும் இப்போ கூட வந்து ரொம்ப பெரிய பெரிய ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிடையாது, அல்ஹம்துலில்லாஹ் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் நல்ல ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி தான் ஒரு ஃப்ரெண்ட்ஸு, ஒரு ஹாப்பினஸ்ஸு, ஒரு சின்ன என்ஜாய்மெண்ட்டு அப்படிலாம் இருந்துச்சு. அப்படி என்னை பொத்தி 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 வச்சு என் மைண்டே வந்து டோட்டலாக பயங்கர டிஸ்டர்ப் ஆகிடுச்சு. செம்ம டிஸ்டர்ப் ஆகிடுச்சு என் மைண்டு. என்னடா வாழ்க்கை இது, இந்த வாழ்க்கை என்ன வாழ்க்கை, அந்த மாதிரி என் மைண்டு வந்து நான் யோசிக்காத நாள் கிடையாது, யோசிக்காத நாள் கிடையாது. அதெல்லாம் கஷ்டப்பட்ட ஒரு லைஃப்னு சொல்லலாம். நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் என் லைஃப்பில். ஹாப்பினஸாக வந்து வாழ்ந்த நாள் கிடையாது, ஹாப்பினஸாக வாழ்ந்த நாள் கிடையாது. எனக்கு இஷ்டப்பட்டு எனக்கு கிடைச்ச நாளும் கிடையாது. மோஸ்ட்லி வந்து நான் அதிகமாக நடந்த காலங்கள் ரொம்ப அதிகம். பைக்கெலாம் வந்து நான் வெளிநாட்டுக்கு போய் நான் சம்பாதிச்சு வாங்கினதான். எனக்கு தேவையான பொருட்கள்லாம் வந்து நான் எப்போ வேலைக்குன்னு போகிறேனோ அப்போ தான் வந்து நான் இஷ்டப்பட்டு மொபைல் வாங்கினேன். எனக்கு தேவையான ஐட்டங்கள்லாம் வந்து நான் அப்போ தான் வாங்க ஆரம்பித்தேன். ஸோ எங்கள் வாப்பா வந்து எனக்கு அது வாங்கி கொடுத்து இது வாங்கி கொடுத்து ஒரு பெரிய கிராண்ட்ஃபுல்லாக வளர்த்த சரித்திரம் கிடையாது. அதான் உண்மை, எல்லாருக்குமே தெரியும். சொல்லப்போனால் ஃபேமிலியில் எல்லாருக்கும் தெரியும் எங்கள் வாப்பாவுடைய குணத்தை பற்றி. என் ஃபேமிலியில் வந்து எங்கள் வாப்பாவுடைய குணத்தை பற்றி எல்லாருக்குமே தெரியும். முன்கோவக்காரர், யாரையும் மதிக்க மாட்டார், முன்கோவம் பயங்கரமாக இருக்கும், யாரையும் மதித்து பேச மாட்டாப்புல, எரிஞ்சு எரிஞ்சு விடுவாப்புல, அவங்களாம் வந்து கோவப்பட்டு அடிக்க வந்துடுவாப்புல. இந்த மாதிரி தான் வந்து நிறைய கமெண்ட்ஸ் அவங்களுடைய கூட பிறந்த அண்ணனே சொல்கிறாங்க, அவங்க அக்கா சொல்கிறாங்க, எல்லாரும் சொல்கிறாங்க. அப்போது இப்படி தான் இருக்குது அவருடைய கேரக்டர். இப்படி தான். ஒரு குதிரைக்கு வந்து கடிவாள் கட்டினா எப்படி நேராக ஓடும் இல்லையா, அந்த மாதிரி தான். இப்படி இப்படி என்ன நடக்குதுலாம் இல்லை, இப்படி தான் போகிறது. ஏதாச்சும் பேசினா ஏதாச்சும் சொன்னால் பட்டுன்னு அடிச்சிடுறது, கையை வாங்கி சண்டை போடும், சண்டைக்கு வந்துடுறது. அந்த மாதிரி தான் வந்து லைஃப்.
ரொம்ப ஒரு ஒரு ஸ்ட்ரகிள் லைஃப்னு சொல்லலாம் என்னோடய லைஃப். ஸோ நான் வந்து கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தான் வந்து நான் ஒரு நிலைமைக்கு வந்து வந்திருக்கிறேன். அப்போ கூட நான் வந்து வேலைக்கு போகும்போது கூட வந்து நம்ம குடும்பம் இப்படி தான் இருக்குது. அப்போ என் மைண்டில் வந்து ஒரு பெரிய பாரத்தை வந்து ஏற்றி வச்சுட்டாங்க. நீ வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிக்கணும், தங்கச்சிக்கெல்லாம் வந்து கரை சேர்க்கணும், வீடை கட்டணும், அதுக்கப்புறம் உன் லைஃப் இருக்குப்பா, எல்லாம் நீ தான் பார்க்கணும், இப்போ நீங்களை பார்க்கணும், அப்படி இப்படிலாம் சொல்லி வந்து பயங்கர கமிட்மெண்ட்ஸ் என் தலைக்கு வச்சுட்டாங்க. ஒரு ஆண் மகனாக பிறந்தால் இதெல்லாம் வந்து பண்ணி ஆகணும்னு சொல்லி வந்து ஒரு பெரிய கோட்டை, ஒரு கடன் கோட்டையை வந்து தலையில் தூக்கி வச்சுட்டாங்க. எங்கள் வாப்பா சம்பாதிச்சு அதுக்காக வந்து ஒரு பெரிய வீடு கட்டி, இது உன் வீடுப்பா, இது உங்களுக்கு தான்ப்பா அப்படிலாம் வந்து சரித்திரமே கிடையாது. நான் எப்போ வேலைக்குன்னு போக ஆரம்பிச்சேனோ, சவுதியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ தான் வந்து வீடு கட்ட ஆரம்பித்தாங்க. அப்போது மாதத்துக்கான ஒரு அமௌண்ட் கொடுக்கணும், இருக்கிற கடனை அடைச்சேன், வீடு கட்டுறதுக்கு பணம் கொடுத்துருந்தேன். எல்லாத்துக்குமே நான் வந்து உதவி பண்ணியிருந்தேன். ஃபுல்லாக உதவின்னு சொல்கிறது கிடையாது, கொடுத்துருந்தேன், பணத்தை கொடுத்தேன். எவ்வளோ என் சம்பாதிச்சது ஃபுல்லாக வந்து இது வரைக்கும் சம்பாதிச்சது ஃபுல்லாக வந்து அங்கே தான் கொடுத்தேன், வீட்டுக்கு தான் கொடுத்தேன், எல்லாத்தையும் கொடுத்தேன். சரி, நமக்கு ஃப்யூச்சரில் வந்து பேரண்ட்ஸ் இருப்பாங்க. ஆண்மகன் வேலை பார்க்குறேன், கஷ்டப்பட்டிருக்கிறேன், எல்லாருக்கும் உரியது தான், சரிங்களா? எல்லாருக்குமே வந்து உரியது, எல்லாரும் ஆசைப்படுறது என்ன, அம்மா அப்பாவுக்கு அப்புறம் வந்து வீடு நம்ம பேருக்கு வரும். ஏன்னா கஷ்டப்பட்டு நம்ம வந்து எல்லாம் பண்ணியிருக்கிறோமே. இப்போ நமக்கு ஒரு வாழ்க்கை வந்தாச்சு, குழந்தை குட்டி வரும்போது வந்து அவங்க வாழ்கிறதுக்கு வந்து ஒரு வீடு வேண்டாமா? இப்போ என்ன ஆச்சுன்னா எல்லாத்தையும் கொடுத்துட்டு நான் ஒரு ஜீரோவாக நிற்கிறேன். அதான் உண்மை. நான் ஒரு பெரிய ஜீரோவாக நிற்கிறேன். நிறைய பசங்க இதை நீங்கள் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பெண்கள் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய ஹஸ்பண்ட் வந்து உங்களுடைய ஃபேமிலிக்கு அவங்களுடைய ஃபேமிலிக்கு வந்து இன்னும் வாரி வாரி கொடுக்காரு, உங்களுக்குன்னு சொல்லி வந்து எதுவுமே சேவ் பண்ணவே இல்லை, பணம் எதுவும் ஒதுக்கி வைக்கவே இல்லை அப்படின்ட்டு இருந்துச்சுன்னா சொல்லி புரிய வச்சு இப்போவே வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து கொஞ்சம் அமௌண்ட் வந்து போட்டு வச்சுக்கோங்க உங்கள் சேஃப்டிக்காக. நாளைக்கு என்ன நாளும் மாறும். என்னுடைய அம்மா வந்து உயிரோடு இருக்கிற வரைக்கும் வந்து ஃபேமிலி வந்து நல்லா போய்கிட்டு இருந்துச்சு. கஷ்டம் இருந்தாலும் செலவுகள் இருந்தாலும் வந்து எங்கள் அம்மா இருக்கும்போது வந்து எல்லாரும் பயந்து, எங்கள் வாப்பவே ஒரு பயந்து தான் இருந்தார் சொல்லப்போனால், ஐயோ ஏதாச்சும் பிரச்சனை வருமா அப்படின்ட்டு ரொம்ப கண்ட்ரோல்டாக இருந்தார் வச்சுக்கோங்களேன். வீட்டில் உள்ள அந்த 3 பிள்ளைங்க இருக்குங்களே, அக்காவும் தங்கன்னு சொல்லிட்டு, அவங்கெல்லாம் வந்து எதுவுமே வந்து வாயை திறக்க முடியாது. திறந்தா அம்மா பேசிடுவாங்க, திட்டுவாங்க, அது ஒரு பயம் இருக்கும் எப்போதுமே. அவங்க இருக்கிற வரைக்கும் வந்து ஃபேமிலி வந்து நேராக போய்கிட்டு இருந்துச்சு. என்னைக்கு அவங்க வந்து மவுத்தானாங்க, அதுக்கப்புறம் வந்து எல்லாம் தலைகீழ மாறி போச்சு. தலைகீழனா பெரிய தலைகீழ. நல்லா யோசிச்சுக்கோங்க. ஒரு பெண்ணு வீட்டில் இருந்தாலே வந்து, எக்ஸாம்பிள் சொல்கிறேன், இப்போ நான் ஒரு ஆண் மகன்னா ஒரு தங்கச்சியோ அக்காவோ இருந்தாலே வந்து வீட்டில் வந்து நிறைய பிரச்சனை வரும். 2 தங்கச்சி ஒரு அக்கா, 3 பேர் இருக்கிறாங்க. நான் ஒரு பையன்தான் அப்படின்னா பாருங்கள், அந்த 3 பேரும் வந்து பயங்கரமாக வந்து ஒரு பெரிய டீமு. நான் வந்து தனியாகிட்டேன். எங்கிட்ட இருந்து எல்லாத்தையும் வந்து உறிஞ்சு வாங்கிட்டு எல்லாத்தையுமே உறிஞ்சு வாங்கிட்டு என்னை வந்து வெளியே அனுப்பிட்டாங்க. எல்லாத்தையும் வந்து வருஷமாக சம்பாதிச்சு கொடுத்ததெல்லாம் வந்து வாங்கி வச்சுக்கிட்டு, வாங்கி பயன்படுத்திக்கிட்டு, நல்லா உட்காந்து தின்னுக்கிட்டு வீட்டில் என்னை வந்து வெளியே அனுப்பியாச்சு. எனக்கு என்ன அர்த்தம்? நான் சம்பாதிச்சதுக்கு என்ன அர்த்தம்? நான் கஷ்டப்பட்டு கொடுத்ததுக்கு என்ன அர்த்தம்? இத்தனை வருஷமாக வந்து நான் பண்ண ஒரு பெரிய தப்பு, என்னென்னா, சம்பாதிச்ச காசில் வந்து ஒரு சின்ன அமௌண்ட்டை வந்து எனக்காக நான் சேவ் பண்ணிக்கவே இல்லை. அதான் நான் ஒரு பெரிய பண்ண முட்டாள்தனம். எல்லாத்தையும் வந்து கொடுத்துட்டேன். நான் சாப்பிட்றனோ இல்லையோ வீட்டில் கொடுத்தாகணும். ஐயோ நம்ம ஒரு வேளை வந்து சாப்பிடல அப்படின்னாலும் பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், எப்படியாச்சும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காசை வந்து அப்படி வந்து கொடுத்தேன். ஃபுல்லாக அப்படி கொடுத்தேன். துபாயில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு ரூமில் வந்து அத்தனை பேர் ஸ்டே பண்ணுவாங்க, உங்களுக்கு தெரியும். 6 பேர் 8 பேர் ஸ்டே பண்ணுவாங்க. சின்ன ரூம் தான், மூட்டை கடியோட. அந்த அமௌண்ட் எங்கே வந்து பைசா கம்மியோ அங்கே போய் ஸ்டே பண்ணி இருந்துக்கிட்டு, அங்கே ஒரு மெஸ்ஸு போட்டுட்டு எவ்வளோ பைசாவை குறைக்க முடியுமோ குறைச்சி நான் வந்து சிக்கனமாக வாழ்ந்துட்டு வீட்டுக்கு வந்து இவ்வளோ அமௌண்ட் அனுப்பி ஆகணுமே, கமிட்மெண்ட்ஸ் இருக்குது, கடமைகள் இருக்குது. ஒன்று முடிஞ்சால் ஒரு கமிட்மெண்ட்டு. ஒரு சிஸ்டருக்கு மேரேஜ் ஆகும்போது வந்து அடுத்து வரும்போது வந்து அவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்கும்போது நம்ம தான் பார்க்கணும் அந்த எக்ஸ்பென்சஸ். எங்கள் ஊரில் எப்படின்னா வந்து மேரேஜ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய மனைவி இருக்காங்க இல்லையா, ஐ மீன் என் சிஸ்டருக்கு வந்து மேரேஜ் ஆகுது வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய முதல் பிரசவம் வந்து நாங்கள் தான் பார்க்கணும், வீட்டில் தான் பார்க்கணும். வீட்டில் யாரும் பார்க்கணும்? நான் தான் பார்க்கணும், நான் தான் பார்க்கணும். அந்த செலவு எல்லாத்தையும் ஃபுல்லாத்தையும் பார்த்தது, எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக பார்த்தது ஃபுல்லாக. அந்த செலவு இந்த செலவு, மாதம் செக்கப் போகிறது, அங்கே போகிறது, இங்கே போகிறது, டிரான்ஸ்போர்ட்டு, அது இது, மாத்திரை மருந்து எல்லாத்தையும் நம்ம தான் பார்த்தோம் ஃபுல்லாக. அப்போல்லாம் வந்து கேட்டு கேட்டு வாங்கிடுவாங்க, இவ்வளோ அமௌண்ட் தேவைப்படுதுப்பா, இவ்வளோ தேவைப்படுதுப்பா, இவ்வளோ தேவைப்படுதுப்பான்ட்டு. பைத்தியம் பிடிச்ச மாதிரி தான் வந்து மாதம் மாதம் அனுப்பி வைப்பேன். எப்படியாச்சும் அனுப்பி வைக்கணும், என்ன பண்ணுறது, ஐயோ ஐயோன்ட்டு. அப்போல்லாம் வந்து கஷ்டப்பட்டு நம்ம வந்து பணம் கொடுத்துருந்தோம். நம்ம கொடுத்ததுக்கு எதுவுமே வந்து ஒரு மதிக்காமல் வந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க இல்லையா? அப்போ என்னுடைய வலியை உங்களுக்கு புரியுதா? என் வலியை வந்து நீங்கள் ஒரு வீடியோவாக பார்க்காம நீங்கள் வந்து உணர்ந்து பாருங்கள். உங்கள் வீட்டில் உங்களுக்கு இப்படி நடந்துச்சுன்னா நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணிருப்பீங்க, அதை நீங்கள் வந்து ஃபீல் பண்ணி பாருங்கள். வந்தால் போயிடுவோம், வீட்டில் இருந்தது தங்கி இருந்ததெல்லாம் கிடையாது, சத்திரமே கிடையாது. ஏன்னா சம்பாத்தியம் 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 சம்பாதிச்சு வீட்டில் கொடுத்தாகணும். பணம் கொடுக்காட்டா வீட்டில் பிரச்சனை. ஏன்னா வந்து வீட்டில் வந்து கடன் இருக்குது, கடமைகள் இருக்குது, கஷ்டங்கள் இருக்குது, எல்லாம் இருக்கும்போது வந்து மாசமான வந்து காசை அனுப்பி ஆகணும். அப்படிங்கும்போது நம்ம எப்படி வீட்டில் இருக்க முடியும்? இப்போ மேரேஜுக்கு அப்புறம் வந்து நான் மட்டும் கிடையாது, என் மனைவியும் வேலை பார்த்து என் மனைவியோடைய சேலரியை வந்து நான் அனுப்பி விட்டுருக்கேன் வீட்டுக்கு. வீட்டில் வந்து அவ்வளோவான செலவு இருந்துச்சு, அம்மாவுக்கு உடம்பு முடியாமல் போயிடுச்சு, அவங்களுக்கு வந்து எக்ஸ்பென்சஸ் இருந்துச்சு, வீட்டு எக்ஸ்பென்சஸை பார்க்கணும், அம்மாவுக்கு எக்ஸ்பென்ஸ் அதையும் பார்க்கணும், சரியா? அப்படின்னு பார்க்கும்போது என்னுடைய சிஸ்டருடைய குழந்தை, மூணாவது தங்கச்சியுடைய குழந்தை பிறக்குது. அவங்களுக்கு வந்து 8 மாதம் 9 மாதம் கேப்பில் வந்து பயங்கர எக்ஸ்பென்ஸ். அந்த பிள்ளைக்கு வந்து பயங்கரமான எக்ஸ்பென்சஸ். ஃபுல்லு வாமிட்டிங்கில் இருந்துச்சு, ஃபுல்லு வாமிட்டிங். டாக்டர் வீட்டுக்கு வந்து போய்கிட்டே இருப்பாங்க, அவ்வளோ ஆன செலவாச்சு.
அதெல்லாம் வந்து நன்றி கெட்டது, மறந்துடுச்சு. நன்றி கெட்ட புள்ள அந்த பிள்ளைலாம் மறந்து போச்சு. அந்த பிள்ளைகளாம் வந்து ஜுவல்ஸ் போட்டோம் இல்லையா மேரேஜுக்காக, என்னோட மனைவி நகை இருக்குல்ல, அதை ஃபுல்லாக வந்து அந்த பிள்ளைக்கு போட்டிருக்குது. அந்த பிள்ளைக்கு போடப்பட்ட எல்லா நகையும் வந்து என்னுடைய மனைவி நகை தான் போட்டிருக்கு, தெரியுமா உங்களுக்கு? ஸோ இதோட ஒரு கண்டினியூ ஸ்டோரி வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். நீங்கள் வந்து வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. நெக்ஸ்ட்டும் பாருங்கள், ஸ்டோரி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. It's a real story, பொய்யான ஸ்டோரி கிடையாது, எங்களுடைய ரியல் ஸ்டோரி. தெரிஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள் நீங்கள். இனி இதனுடைய கண்டினியூஸ் வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் போடுறேன், சரிங்களா? பை.